எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாலை விளக்கேற்றும் முன் மறக்காமல் இதை செய்துவிட்டு விளக்கேற்றுங்கள். குடும்பம் செல்வ செழிப்புடன் மேல்நிலைக்கு செல்லும், பணத்துக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். காலையில் விளக்கேற்றிட்டோமே, மாலை எதுக்கு விளக்கேற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற முடியாதவங்க மாலை நேரத்தில் 4 to 6 பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க, அதை கோதூளி லக்கணம்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் வந்துடும், என்னது இது 4 மணிக்கு விளக்கேற்ற சொல்கிறீங்களேம்மா, சூரியன் மறையும் முன்னு தானே விளக்கேற்ற சொல்லுவாங்க. மறையும் முன் நல்லா யோசிச்சு பாருங்க. ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி எல்லாருக்கும் முன்னாடி நம்ம விளக்கேற்றி வச்சுருவோம். நம்ம வீட்டில் வர்ற மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு முதல்ல வரட்டும். நிறைய பேர் அப்படி தான் செய்கிறாங்க. தெருவில் தண்ணி தெளித்து கோலம் போடுறதுலேருந்து ஆகட்டும், நான் முன்னாடி தண்ணி தெளித்து கோலம் போட்டுறேன், நான் முன்னாடி பூஜை பண்ணிடுறேன், இதில் எந்த தவறும் கிடையாது. நான் தெய்வத்துக்குரிய எந்த parigaram, எந்த பூஜை செஞ்சாலும், எந்த வழிபாடு பண்ணாலும் அதை நான் முன்னாடி செய்கிறேன் அப்படின்றது எந்த தவறும் இல்லை. ரெண்டாவது, அடுத்தவங்களை பார்த்து நாம் விளக்கேற்றி வைக்கிறதுலையும் எந்த தவறும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா என்னை பார்த்துட்டு என் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும் ஏற்று வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும் என்னை பார்த்துட்டு செய்கிறாங்கம்மா, நான் இன்றைக்கி ஒரு விளக்கேற்றி வச்சேன்னா உடனே அவங்க அதை அதே மாதிரி விளக்கேற்றி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நல்ல விஷயம் அதெல்லாமே. நம்மளை பார்த்து நல்ல விஷயம் கற்றுக்கிட்டு அவங்க செய்கிறாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கும் அந்த புண்ணியத்தில் பங்கு உண்டு. ரெண்டாவது, எந்த ஒரு தோஷம் வீட்டில், எந்த ஒரு பாதிப்பு, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது குடும்பத்தில் சண்டை குழப்பம் இப்படி இப்படி இருந்துக்கிட்டே இருக்குது, கோவிலுக்கே போக முடியலம்மா, பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு கூட போக முடியலன்றவங்க வீட்டில் இருக்கிற பூஜை அறையை கோவிலாக பாருங்கள். பூஜை அறையை கோவிலாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும். நான் எந்த ஒரு பஞ்சமும் வராது, எதுக்குமே பஞ்சம் வராது. பணத்துக்கு பஞ்சம் வராது, அரிசிக்கு பஞ்சம் வராது, எந்த வீட்டில் எல்லா விஷயமுமே சண்டை இருக்காது, குழப்பம் வராது. இது எல்லாமே நம்ம வீட்டு பூஜை அறையை நம்ம வீட்டு கோவிலாக பாவிச்சு அதில் உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ, என்ன அலங்காரமாக விளக்கேற்றினா எப்படி இருக்கும், இந்த மாதிரி விளக்கேற்றினா எப்படி இருக்கும், ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுங்கள், அழகாக விளக்கேற்றி வைங்க, நல்லதே நடக்கும். இது ஒரு சிலர் சொல்லுவீங்க, அம்மா நான் விளக்கேற்றணுன்னே எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு உண்டாகுதுமா, அதனால் எனக்கு விளக்கேற்றுற அந்த எண்ணமே வரமாட்டேங்குது, உடம்பு சரியில்லாத போகுதுமான்றீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பொழுதும் நடக்காது. நீங்கள் ஒரு நாள் விளக்கேற்ற விளக்கேற்ற தான் விளக்கேற்றும் வீடு தான் விளங்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊருக்கு முன் விளக்கேற்றி உயர்ந்த குடியாக ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதற்காக தான் 4 மணிக்கு விளக்கேற்றுங்க, 4:30 மணிக்கு விளக்கேற்றுங்கன்னு நான் சொல்கிறது. சரி, பொழுதுக்கு மாலை விளக்கேற்றும் முன் மறக்காமல் இதை செய்து விட்டு விளக்கேற்றுங்கள்னு போட்டுக்கிறேன். அது என்னது அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பவுமே வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே நான் விஷயத்தை சொல்லிவிடுவேன், அதுக்கப்புறம் அதை பின்பற்றுங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது. இப்போ நிறைய பேர் 4 மணிக்கு ஏற்ற முடியாதுமா, நான் வேலை விட்டு வந்து 5:30 6 ஆயிடுமா விளக்கேற்றுறதுக்குன்றவங்க ஒரு விஷயம் மறக்காமல் செய்யுங்க. சிங்கில் பாத்திரம் விளக்குற இடத்துல பாத்திரம் கடந்துச்சுன்னா அது கட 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 கடன்னு கழுவி கவுத்துருங்க. ஒரு செகண்டு தான் ஆகும் அந்த பாத்திரம் விளக்குற நேரம். அதை கழுவி கவுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு தோட்டத்து கதவு முதல்ல போய் மூடணும். தோட்டத்து கதவு எங்கள் வீட்டில் இல்லைம்மா, ஜன்னல் தாம்மா தோட்டத்தில் இருக்குது, ஜன்னலை மூடுங்க. ஏன்னா தோட்டத்து வழியாக எது ஒன்றுமே முதல்ல கெட்டதெல்லாம் வெளியேறி இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல கெட்டது உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு தான் பொழுதோட 6 மணிக்கெலாம் தோட்டத்து கதவை நம்ம சாத்துறது. அதனால் அதுக்கு பதில் ஜன்னலாக இருந்தாலும் மூடிட்டு, ஸ்க்ரீன் போடுறதா இருந்தால் ஸ்க்ரீன் போட்டு மூடிட்டு, அதுக்கப்புறம் தெருக்கதவை திறந்து விட்டுட்டு கிச்சனில் முதல்ல சமையல் அறையில் விளக்கு போடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், தெரு விளக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு போடுங்க. தெரு விளக்கை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாலில் விளக்கு போட்டுட்டு லைட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் அறையிலையும் லைட்டை போட்டுட்டு விளக்கை நீங்கள் ஏற்றுறீங்கன்னா மொதல் விஷயம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வாசல் விளக்கை தான் ஃபஸ்ட்டு ஏற்றணும். ஃபஸ்ட்டு வாசல் விளக்கை ஏற்றி வச்சுருங்க. எடுத்துகிட்டு போய் எப்பவுமே பூஜை அறை, அதையும் நான் சொல்கிறேன், முதல்ல பூஜை அறையிலேருந்து விளக்கு எடுத்துகிட்டு போய் வச்சு அங்கே உக்காந்து தான் ஏற்றணும். உட்காந்து ஏற்றுறீங்களோ குனிஞ்சு ஏற்றுறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். குனிஞ்சி மகாலட்சுமியே வருகன்னு சொல்லிக்கினே ஸ்ரீம் என்ற அந்த மந்திரத்தை, பீஜ மந்திரத்தை விட்டுறாதீங்க. ஸ்ரீம் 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 சொல்லிக்கிட்டே அந்த விளக்கை ஏற்றுங்க. பணத்துக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. நம்ம குடும்பம் எல்லா வளத்தோடும் செல்வ செழிப்போடும் மேல் நோக்கி செல்லும். எப்பவுமே நம்ம யார்கிட்டையும் தலை குனிஞ்சி நிற்க வேண்டிய எந்த ஒரு இதுவும் நமக்கு வராது. சரிம்மா, இதெல்லாம் முதல்ல வாசல் விளக்கு ஏற்றிடுறோம். அதுக்கப்புறம் வந்து சமையல் அறையில் விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் விளக்கெல்லாம் திரியெல்லாம் எடுத்து விட்டுட்டு, நீங்கள் முடிஞ்சால் தினம் ஒரு திரி போடுறதா இருந்தால் போடுங்க, அதில் எந்த தவறும் கிடையாது. இல்லைம்மா நான் அந்த திரியிலே விளக்கேற்றுறமானாலும் ஏற்றலாம், அதுவும் எந்த தவறும் கிடையாது. ரொம்ப கறி பிடிக்க விட்ட விளக்க அப்படியே ஏற்றாதீங்க. அந்த கறி கிரி பிடிச்சிருந்ததுன்னா, தெரியாமல் பிடிச்சிருந்ததுன்னா அதை முதல்ல வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. நம்ம வீடு உயர்ந்த குடியாகும். இதை முதல்ல நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்தது விளக்கேற்றும் போது நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போடுங்க. நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த எண்ணெயிலேயே நான் கொஞ்சம் நெய் ஊற்றி கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் தூள் பண்ணி போட்டு ரெடியாக வச்சுப்பேன். அப்பப்பையும் தூள் பண்ணி போடுறத விட எப்பவுமே தூள் பண்ணி அதில் நம்ம பொடி பண்ணி எண்ணெயில் கலந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் ஒரு ஒரு டைமண்ட் கற்கண்டு அந்த விளக்கில் போடுங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, நிலைவாசலில் ஏற்றுற விளக்கும் சேர்த்து தான் நம்மளுக்கு ஒற்றை படையில் ஏற்ற வேண்டுமான்னு. அப்படிலாம் இல்லை, பூஜை அறையில் நீங்கள் ஒற்றை படையில் விளக்கேற்றுங்க, நிலைவாசலில் தனியாக ஏற்றுங்க. அது வீட்டுக்கு ஏற்றுற விளக்கு. பூஜை அறையில் நீங்கள் ஒற்றை படையில் விளக்கேற்றுங்க. ரெண்டு விளக்கு ஏற்றணுமா ஒற்றை விளக்கு ஏற்றணுமான்னு பூஜை அறை இது நிலைவாசலில் இந்த ஒரு டவுட் இருக்குது எல்லாருக்கும். ஒரு விளக்கேற்றினாலே போதும், வலதுபுறமாக ஒரு விளக்கு எரிஞ்சால் போதும். நிலைவாசலில் ஒரு விளக்கேற்றி வைக்கணும், அவ்வளோதான் நம்மளோட இது. ரெண்டு விளக்கு ஏற்றுறதா தான் அது உங்களுடைய விருப்பம். எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறேன். அதுக்கடுத்து பூஜை அறையிலையும் அதே மாதிரி ஒற்றைப்படையில் விளக்கேற்றி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு மண் அகல் விளக்க ஒரு விளக்காவது நம்ம பூஜை அறையில் இது இடம்பெறட்டும். அந்த விளக்கு ஐம்பூதங்களும் கலந்தது. அதனால தான் அந்த ஐம்பூதங்களும் கலந்த விளக்கில் நம்ம எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் போது நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். மாலை விளக்கேற்றும் முன்னோட இன்னொரு விஷயம், ஒரு விஷயம் நிறைவேறணும், இந்த மாதிரி எனக்கு ஏன் இப்படி தடங்களாக இருக்குது, பணத்துக்கு பிரச்சனையாகவே இருக்குதுன்னு நினைக்கிறவங்க ஒரு 3 நாள் இல்லைன்னா ஒரு 5 நாள், ஒரு மாதத்தில் 5 நாள் கூட எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அலாரம் வச்சு நீங்கள் விளக்கேற்றி அதை கேட்டு பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் 100% நிறைவேறும். நினைச்சது அப்படியே நிறைவேறும். அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு என்பது, பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் கேட்குற அந்த வேண்டுதல் என்பது ரொம்ப ரொம்ப நல்லா நடக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்ககிட்ட, குளிச்சுட்டு ஏற்றணுமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா பல்ல விளக்கிட்டு முகங்கால் கழுவிட்டு மஞ்சள் தண்ணியை தலையில் தெளிச்சுக்கிட்டு ஏற்றலாம். சுத்தபத்தம் இல்லை, நாங்கள் வந்து தாம்பத்தியம் இருந்தோம், மாதவிடாய்னா அது கிட்டே போகாதீங்க. தாம்பத்தியம் இருந்தீங்கன்னா குளிச்சுட்டு விளக்கேற்றுங்க, மிக மிக நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.